பிப்ரவரி 11, பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறு. முதல் வாசகம். லேவியர் நூலிலிருந்து வாசகம், பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 2 மற்றும் 44 முதல் 46 முடிய. அந்நாட்களில் ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் உரைத்தது: ஒருவர் உடலில் தோல் மீது தொழுநோய் போன்று ஏதேனும் தடிப்போ சொரிசிரங்கோ வெண்படலமோ தோன்ற அது தொழுநோய் என ஐயமுற்றால் அவர் குருவாகிய ஆரோனிடம் அல்லது குருக்களாகிய அவர் புதல்வரில் ஒருவரிடம் கொண்டு வரப்பட வேண்டும். அவர் தொழுநோயாளி, அவர் தீட்டுள்ளவர், அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார். ஏனெனில் நோய் அவர் தலையில் உள்ளது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் கிழிந்த உடை அணிந்து தலை வாராமல் மேலுதட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என குரல் எழுப்ப வேண்டும். நோயுள்ள நாளெல்லாம் அவர் தீட்டுள்ளவர். எனவே தீட்டுள்ள அவர் பாளையத்துக்கு வெளியே தனியாக குடியிருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 32, 1 முதல் 2, 5, 11. பல்லவி. ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சகமில்லையோ அவர் பேறு பெற்றவர். பல்லவி. ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன். என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். பல்லவி. ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள். பல்லவி. ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 31 முதல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 1 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதைச் செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள். யூதருக்கோ கிரேக்கருக்கோ கடவுளின் திருச்சபைக்கோ இடையூறாயிராதீர்கள். நானும் அனைத்திலும் அனைவருக்கும் உகந்தவனாயிருக்கிறேன். நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல் பலரும் மீட்படையும்படி அவர்களுக்கு பயன் தருவதையே நாடுகிறேன்.
நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்று நீங்களும் என்னைப் போல் நடங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மார்க்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 40 முதல் 45 முடிய. ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாக செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் ஆறாவது ஞாயிறை நாம் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஞாயிறுடைய ஒரு முதன்மையான கருத்து என்னென்றால், புறக்கணிக்கப்படுதல், ஏற்றுக்கொள்ளப்படுதல். இதிலே மூன்று மனிதர்களை நாம் பார்க்கலாம். ஒன்று, தொழுநோயாளர். மோயிசன் காலத்திலே இந்த நோயானது ஒரு தொற்று நோயாக பார்க்கப்பட்டது. இயேசுடைய காலத்திலும் இந்த நோயானது தொற்று நோயாக பார்க்கப்பட்டது. தொழுநோய் என்று சொல்லும் பொழுது தடிப்பான தோல், இரண்டாவதாக சொறி சிரங்கு, மூன்றாவதாக உடலில் வெண் படலம் இருந்தால் அவர் தொழுநோயாளி என்று அறிவிக்கப்படுவார். இந்த தொழுநோயாளி எப்படி இருக்க வேண்டுமென்றால், அங்கே கிழிந்த ஆடை, அந்த உதட்டுக்கு மேலே வரை தட்டை வைத்தோ அல்லது ஏதாவது ஒன்றை வைத்தோ மறைத்து கொள்ள வேண்டும். தலையை வாரிக்கொள்ளக்கூடாது.
தீட்டு தீட்டு என்று தான் போகும் பாதையில் சொல்லிக்கொண்டும் மணி அடித்து கொண்டும் செல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். மொத்தத்தில் இந்த தொழுநோய் கண்டவன் அல்லது கண்டவள் பாளையத்திலிருந்து, அதாவது ஊருக்கு வெளியே அவர்கள் துரத்தப்பட்டு விடுவார்கள். இதுதான் மோயிசன் காலத்தில் கூறப்பட்ட ஒரு ஒழுங்காகவும் இயேசுடைய காலத்தில் இது நடைமுறையாக இருந்தது. நீங்கள் இந்த இடத்திலே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கொரோனா என்ற ஒரு தொற்று நோயை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு வீட்டில் ஒருவருக்கு கொரோனா இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் அந்த தெரு முழுவதுமே முற்களை வெட்டி போட்டும் அடைத்து வைத்திருந்தார்கள் பல ஊர்களிலே. அந்த கொரோனா பாதிக்கப்பட்ட குடும்பத்திலே உணவோ தண்ணியோ எதுவுமே பகிர்ந்து கொள்ளக்கூடாது, பெற்றுக்கொள்ளவும் கூடாது என்று இந்த உலகம் அவர்களை புறக்கணித்து வைத்தது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே அவர்களை கைவிட்டு ஒதுங்கி நின்றார்கள் என்பது அதிகமான இடங்களில் உண்மையாக இருந்தது. அப்பொழுது அந்த கொரோனா நோயாளி நோயினால் பட்ட துன்பத்தை விட மனதளவில் தான் புறக்கணிக்கப்படுகிறேன் என்பதை அறிந்து பட்ட துன்பங்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. அதுபோலத்தான் இந்த தொழுநோயாளியும் அவ்வளவு துன்பத்தை பட்டு கொண்டிருப்பதை அறியலாம். இதனால் அவர் ஒதுக்கப்பட்டவராக இருப்பதை நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடியது, இந்த இடத்தில் ஆரோன் ஒரு குரு, அவருடைய பிள்ளைகள் வழித்தோன்றல்கள் குருக்கள். எனவே இயேசுவின் காலம் வரை இந்த நோயானது குணமாக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த குருவை சந்தித்து அந்த குருவானவர் சான்றளித்தால்தான் அந்த நோய் விடுவிக்கப்பட்டு விட்டது என்பதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலும் பார்க்கிறோம். எனவே இந்த நோயிலே விடுதலை அளிக்கப்பட்டு விட்டது, குணமாகிவிட்டது என்ற சான்று அளிக்கின்ற ஒரு சிறப்பான இடத்தை குருக்களுக்கு கொடுத்திருப்பதை நாம் பார்க்கலாம். மூன்றாவதாக ஏற்கப்பட்ட ஒரு நிலை எப்படி என்று பார்க்கும்போது, நான் ஒரு முறை ஒரு பேருந்திலே திருநெல்வேலியிலிருந்து பேய்க்குளம் நோக்கி பயணித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு மனிதர் என் அருகில் வந்து அமர்ந்தார். அவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு குணம் ஆனவர். இருப்பினும் நான் அவர் அருகில் இருப்பதற்கு சற்று சங்கடப்பட்டேன் என்பது உண்மை. இருப்பினும் நாம் அங்கே பார்க்கிறோம், இயேசு அன்று தொழுநோயாளியை தொட்டு குணமாக்கினார். இவர் நம் அருகில் இருக்கிறார். இவர் ஒரு இயேசுவாக நான் எண்ணிக்கொண்டேன். இயேசுவும் இன்றைய நற்செய்தியிலே அந்த தொழுநோயாளியுடைய வேண்டுதல், நீர் விரும்பினால் நான் குணமாவேன், நான் விரும்புகிறேன் நீ குணமாக என்று தொடுகின்ற பொழுது உண்மையிலேயே அங்கே குணம் கிடைப்பதை பார்க்க முடிகிறது. இயேசு மோயசனின் சட்டத்தை மதித்து குருக்களிடம் உன்னை காண்பித்து நீ குணமாகிவிட்டாய் என்பதை வெளிப்படுத்து என்று சொல்கிறார். ஆனால் அவன் இயேசுவை உலகம் முழுவதும் வெளிப்படுத்தினான். இயேசு எங்கும் செல்ல முடியவில்லை. காரணம், இவர் அதிகமாக குணமளிக்கிறவராக இருக்கிறார். தொழுநோயாளியே தொட்டார் என்றால் நம்மையும் ஏற்றுக்கொள்வார் என்ற நல்ல எண்ணம் படைத்த ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம், இவருக்கும் தொழுநோய் இருக்குமோ, இவரையும் ஒதுக்கிவிடக்கூடாதா என்ற ஒரு சிந்தனையில் நாம் எந்த கூட்டத்தோடு இருக்கிறோம் சிந்தித்து பார்ப்போம். ஆமென். எங்கள் தந்தையும் தாயுமாக இருக்கின்ற இறைவா, நான் புறக்கணிக்கப்படும் பொழுது எவ்வளவு மனவேதனைப்படுகிறேன் என்பதை நான் அறிவேன். இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் அறிகின்ற ஒரு நிலையை அறிகிறோம். குறிப்பாக நோய் உள்ள பொழுது பலர் ஒதுங்கி விடுவதை பார்க்க முடிகிறது. இந்த கொரோனா காலத்திலே எவ்வளவு உள்ளங்கள் இதனால் பாதிக்கப்பட்டது என்பதை அறிகிறோம். அதுபோல கொடிய நோய்கள் ஏற்படும் என்றால் நாங்கள் புறந்தள்ளப்படுகிறோம். நாங்களே பிறரை புறந்தள்ளி இருக்கிறோம். அதே நேரத்திலே நாங்கள் அந்த நோயினால் பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் ஏற்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். இயேசு யாரையும் புறந்தள்ளாமல் ஏற்றுக்கொண்டதை அறிகிறோம். ஆண்டவரே, மூவர் இறைவா, நாங்களும் யாரையும் புறந்தள்ளாமல் ஏற்று அரவணைத்து வாழ தேவையான நம்பிக்கையும் தாழ்ச்சியையும் மன உறுதியும் தாரும். ஆமென்.